Welcome to J's Lifestyle. வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? தட்டு தடுமாறி கஷ்டப்பட்டு என்னோடய வீடியோ சேனலோட பேர் சொல்லியிருக்க மொதல் வாட்டி பார்ப்போம் எப்படி போகுது அப்படி சொல்லிட்டு. ரொம்ப கஷ்டமாகவே தான் இங்கே இருந்துச்சு. இது நான் ட்ரைனிங் எடுத்து கொஞ்சம் சொல்லியிருக்கேன், பார்ப்போம் நல்லா வந்திருக்கா அப்படி சொல்லிட்டு கேட்கும்போது. இப்போ நீங்கள் என்ன பார்த்துட்டு இருக்கிறதுனாக்கா பிளாக்பெர்ரி அப்படி சொல்லிட்டு, இது இன்னும் காயாகவே இருக்குது. நான் நினைக்கிறேன் ஒரு செப்டம்பர் அக்டோபர் மாதத்தில் இது வந்துட்டு கொஞ்சம் சாப்பிடக்கூடிய ஒரு நிலைக்கு வந்துடும். அப்போவே நாக்கா காமிக்கிறேன். இதை நான் ஏற்கனவே உங்ககிட்ட காமிச்சிருக்கேன்னு நினைக்கிறேன். இந்த வாரம் வந்துட்டு நான் வீக்கெண்டில் பொட்டேட்டோஸ் உருளைக்கிழங்கு வந்துட்டு எடுக்கலாம் அப்படி சொல்லிட்டு இருக்கேன். பார்ப்போமே எப்படி வந்திருக்கு இந்த வாட்டி எப்படி சொல்லிட்டு. இந்த வாட்டி ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் கொஞ்சம் பரவாயில்ல. இன்னும் நம்ம காத்திருந்தோம்னாக்கா செடியெல்லாம் வீணாயிடும். இங்கே பாருங்கள், இப்பயே இந்த மாதிரி இருக்குது. ஆனால் இந்த வாட்டி ரொம்பவே பரவாயில்லைங்க போன வாட்டியை விட. ஆனால் இலையெல்லாம் பார்க்குறதுக்கு மஞ்சளாக இருக்கு இல்லையா? நினைக்கிறேன் இது நம்ம தோண்டி எடுக்கிறதுக்கு டைம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். இந்த இதில் பூண்டு பயிர் செஞ்சுருந்தேன். எங்கள் ஆளையே காணும் எல்லாம் இங்கே பாருங்கள் எப்படி காஞ்சி போய் கிடக்கு, இந்த மாதிரி தான் இருக்குது எல்லாமே. அப்புறம் வெங்காயம் நான் போன வருஷம் டிசம்பர் மாதத்தில் வந்துட்டு வாங்கி வச்சது மறந்துட்டேன். அப்புறம் ஸ்ப்ரிங்கில் தான் நான் எல்லாம் கிளியர் பண்ணும்போது இருந்தது. சரி அதை எடுத்து நம்ம போட்டு வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா போட்டு வச்சேன். ஏன்னா அந்த பாக்ஸில் வேறு போடுறதுக்கு வேறு ஒன்றுமே இல்லை, அதனால் அது போட்டு வச்சேன். பார்ப்போமே ஏதாவது வருதா வந்திருக்கா அப்படி சொல்லிட்டு அறுவடை செய்யும்போது. அப்புறம் இது பாருங்கள் ஸ்ட்ராபெரிஸ் இந்த வாட்டி ரொம்பவே கிடைக்கல. ஏதோ ஒரு கொஞ்சமாக தான் ஒரு 10-15 போல் தான் நாங்கள் பறித்தோம். நேற்று வந்து பார்க்கும்போது செடியெல்லாம் வந்துட்டு மான் சாப்பிட்டு போயிருக்கு பாருங்கள். அதுங்களுக்கு பசி போல் இருக்குது. ராத்திரி நேரத்தில் வந்துட்டு எல்லாம் வந்து சாப்பிட்டு போயிருக்காங்க. இலையெல்லாம் கம்மியாயிடுச்சு பாருங்கள். எல்லாம் தெரியுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. அந்த காம்பு மட்டும் விட்டுட்டு இலையை நல்லா சாப்பிட்டு போயிருக்கு. மித்தபடி இங்கே என்ன ப்ளூபெர்ரிஸ் இருந்துச்சு இருங்க. இது கொஞ்சம் கொஞ்ச நேரத்துக்கு முன்னே இங்கே வந்த போது அப்படியே பறித்து சாப்பிட்டேன். இது வந்துட்டு விலைக்கு வாங்கினதுங்க. இந்த செடியெல்லாம் விலைக்கு வாங்கினது, ஏற்கனவே நான் சொல்லியிருப்பேன். விலைக்கு வாங்கினது 3 செடி இங்கே நட்டுருக்கிறது. பார்ப்போம். இந்த ஓட்டம் வருது இல்லையா, இலையுதிர் காலம், அப்போ வந்துட்டு இதெல்லாம் கொஞ்சம் கட் பண்ணி விட்டுறலான்னு இருக்கேன். ஏன்னா நீளமாக வளர்ந்துட்டு போகுது பாருங்கள், எவ்வளோ நீளமாக வளர்ந்துட்டு போகுது. இதெல்லாம் கொஞ்சம் கட் பண்ணி விடலான்னு பார்க்குறேன். பார்ப்போமே என்ன செய்கிறேன் அப்படி சொல்லிட்டு. அப்புறம் வேறு என்ன, நான் என்னோட இந்த சின்ன தோட்டத்தை தாங்க உங்களுக்கு அப்டேட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் என்ன செய்கிறேன் ஏது செய்கிறேன் அப்படி சொல்லிட்டு. இங்கே வந்துட்டு இந்த என்ன திராட்சை கொடி இருக்கு இல்லையா, அதுக்கு கீழே வந்துட்டு ரபார்ப் அப்படி சொல்லிட்டு இருந்தது, அது நான் பறிச்சிட்டேன். இப்போ பறித்த உடனே இடம் ரொம்ப காலியாக இருக்குது பாருங்கள். இங்கே வந்துட்டு கொஞ்சம் மண் இருந்ததுங்க. மண் போன வருஷம் அதுக்கு நான் இந்த பாசியில் வச்சுருந்தேன் இல்லையா மண்ணுங்க, அதெல்லாம் இங்கே டம்ப் பண்ணி வச்சுருந்தேன். அதெல்லாத்தையும் எல்லாம் சமமாக்கி விட்டுருக்கேன். இந்த இடத்துல விட்டுட்டு கொஞ்சம் என்ன இது புல் விதைகள் போட்டிருக்கேன். தெரியுதானு தெரியல, புல் விதைகள் போட்டிருக்கேன். ரொம்ப போடலை, கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன். புல் விதைகள் பார்ப்போமே எப்படி வருது அப்படி சொல்லிட்டு. எல்லாம் இன்னும் நல்லா செஞ்ச பிறகு இன்னும் கொஞ்சம் நல்லா போடலாம் அப்படி சொல்லிட்டு. ஆனால் நான் கரெக்டாக எல்லாமே பண்ணலை. ஏதோ ஒன்று இந்த மண்ணுங்கிறது எடுத்தால் சரி அப்படின்னு சொல்லிட்டு ஆணிச்சு எனக்கு. ஏன்னா ரொம்ப நாளாகவே இருந்தது இங்கே. அதனால் இதெல்லாத்தையும் கிளியர் பண்ணிட்டேன். கொஞ்சம் ரிலீவாக இருந்த மாதிரி இருக்குது. ஏன்னா நம்மளுக்கு அதுவே மண்டையில் ஓடிக்கிட்டே இருக்கும், இது பண்ணணும் அது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கார்டனுக்கு வந்தாவே. அப்புறம் வேறு என்ன உங்களுக்கு சொல்லணும், இங்கே பாருங்கள். விட்டாக்க வேறு எனக்கு என்ன இருக்குது, இந்த பூச்செடிகளை பற்றி சொல்கிறது தான். இங்கே பாருங்களேன், இதை பார்க்குறதுக்கு அப்படியே தாமரை பூ மாதிரி இருக்குல்ல. ஆனால் அதோட இதழ்கள் தான் கொஞ்சம் சின்ன சின்னதாக இருக்குது. தாமரையோட வந்து பெருசாக இருக்கும். ஆனால் பார்க்குறதுக்கு அந்த கலர் இருக்கு இல்லையா, அந்த வர்ணம், அது வந்துட்டு தாமரை பூ மாதிரியே இருக்குது பாருங்கள். அந்த கலர் வந்துட்டு. இது நான் அங்கே என்ன டைனிங் டேபிள்லேருந்து சாப்பிடும்போது இல்லைனாக்கா அங்கே கிச்சனுக்கு போகும்போது லிவிங் ரூமுக்கு போகும்போதெல்லாம் பார்த்துட்டு போவேன். அவ்வளோ நல்லாயிருக்கும் இந்த செடிங்களெல்லாம் பார்க்குறதுக்கு, இது பச்சை பசேல் அப்படின்னு சொல்லிட்டு. இலையுதிர் காலம் வந்து வின்டர் வந்துருச்சுனாக்கா ஒன்றுமே தெரியாதுங்க. இங்கே எல்லாம் இங்கே பச்சை பசேல்னு இருக்கிறது எல்லாமே போயிடும். அப்படி டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும். அங்கே நம்மளோட என்ன பக்கத்து வீட்டுக்காரங்க இருக்காங்களே, எதிர் வீட்டுக்காரங்க, அங்கே அது வரைக்கும் அங்கே தெரியும் வின்டர் வந்துருச்சுனாக்கா. இப்போ வந்துட்டு இவ்வளோ பார்க்குறதுக்கு அவ்வளோ பச்சை பசேல்னு இருக்குது. அப்புறம் இதெல்லாமே காணாமல் போயிடும். வேறு என்னங்க, ஆமாம், இந்த கொடி உங்கள்கிட்ட கண்டிப்பாக காமிச்சே ஆகணும். லாங் பீன்ஸ் அப்படி சொல்லுவாங்களா, அது இன்னும் தட்டையாக இருக்கும். அந்த பீன்ஸும் போட்டிருக்கேன் இதில். இங்கே பாருங்கள், நம்மளுக்கு சந்தோஷம் தானே இதெல்லாம் கொஞ்சம் அதோட முன்னேற்றத்தை பார்க்கும்போது எப்படி வளருது, நம்மளுக்கு ஏதாவது பலன் தருதா அப்படி சொல்லிட்டு பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷம் தானே. இங்கே பாருங்கள் இது. அப்புறம் வேறு இங்கேயும் நிறைய பார்த்தனே. வீடியோ எடுக்கும்போது தான் நம்மளுக்கு கண்ணுக்கு எட்டாது, கிடைக்காது. இங்கே இருக்குது பாருங்க, இங்கே இந்த மாதிரி சொல்லிட்டு நிறைய வந்துருக்குதுங்க. இங்கே பாருங்க, இங்கே இதெல்லாம் நம்ம சந்தோஷத்தில் இது சந்தோஷமாக மனசு சந்தோஷமாக நம்ம பயிரிடும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. அதனாலேயே என்னமோ தெரியல, பச்சை பசேல்னு பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நம்மளுக்கு என்ன கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்குது இதெல்லாம் பார்க்குறதுக்கு. அப்புறம் இங்கே பாருங்கள் டொமேட்டோ, இதையும் ஏற்கனவே நான் உங்ககிட்ட காமிச்சிருக்கேன். நிறைய இருக்குதுங்க, நிறைய இருக்குது.
இந்த செடி ஃபுல்லாக வந்திருக்கு. ஏன்னா முன்னெல்லாம் க்ரீன் ஹவுஸில் வச்சுருப்பேன், அப்பயும் வரும். ஆனால் இந்த நத்தைகள் வந்து மேய்ஞ்சதுனாக்கா எனக்கு அது சாப்பிடவே பிடிக்காது. அதனால் சும்மா ஆசைக்காக வச்சுருப்பேன் அது உள்ளுக்கு. அப்புறம் எல்லாத்தையும் எடுத்து வீச வேண்டியதுதான். அப்புறம் வேறு பிறகு வேறு என்ன இருக்குது இங்கே? இது கொஞ்சம் நல்லா பெருசாகவே வந்திருக்கு இந்த வாட்டி. என்னடா இது ஆஹா ஓஹோன்னு காட்டிக்கிட்டு இருக்கேன், இதை பற்றி இது இது இந்த மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க. ஏன்னா நான் இருக்கிற வீடு வந்துட்டு வெயில் நிறைய இல்லாத இடம். அந்த வர்ற 3 மாதத்துல எல்லாத்தையும் நம்ம பார்த்து அனுபவிச்சுக்க வேண்டியதான். அது மட்டும் இல்லாமல் நான் இருக்கிற வீடு வந்துட்டு நிறைய சூரிய ஒளி இருக்காது. இந்த சூரிய ஒளி எங்கே இருக்குது அப்படின்னாக்கா, இந்த டெக் இருக்கு இல்லையா, சம டெக் இருக்கு இல்லையா வீட்டுக்கு பின்னால், இங்கே மட்டும்தாங்க வெறும் சூரிய ஒளி இருக்கும். இங்கே நான் காட்டுறேன் பாருங்கள், இது இந்த இடத்துல மட்டும்தான் சூரிய ஒளி இருக்கும். மித்த இடம்லாம் ஒன்றுமே இருக்காது. இந்த இடம்லாம் ஒன்றுமே சூரிய ஒளி இருக்காது. ஆனாக்கா இந்த சில செடிகளுக்கு வந்துட்டு நிறைய சூரியன் படாமல் இருந்தாக்கா நல்லா வளரும். அதனால தான் இந்த செடிங்கள்லாம் இந்த மாதிரி இருக்குது, நல்லா பூத்து இருக்குது. அப்புறம் வேறு என்ன காட்டுறது உங்களுக்கு? இங்கே பாருங்கள், இதை நான் கண்டிப்பாக காமிச்சே ஆகணும். இந்த டாலியாவை பாருங்கள். ஓ, பட்டாம்பூச்சி வீட்டுக்குள்ளே. இது வெளியே அனுப்பி விடணும் கொஞ்ச நேரத்தில். இல்லைங்க வீட்டுக்குள்ளே போனோம்னாக்கா அனுப்பி விட வேண்டியதுதான். பாவமாக இருக்குது பாருங்களேன், பறந்துக்கிட்டு இருக்கீங்க. கதவெல்லாம் லாக் பண்ணியிருக்கு. எப்படி போய் பூந்துச்சுன்னு தெரியல. இந்த பட்டாம்பூச்சியை நாங்கள் சின்ன பிள்ளைங்களா இருக்கும்போது என்ன செய்வோம்னாக்கா, பின்னால் கயிறு கட்டி நூல் கட்டி அது பறக்கும்போது நாங்களும் கூட சேர்ந்து ஓடுவோம். பாவம், இந்த இப்போ நினச்சி பார்த்தாக்கா ஐயோ இந்த மாதிரி நம்ம கொடுமைப்படுத்தி இருக்கோமே அப்படி சொல்லிட்டு தோணும் எனக்கு. இன்னும் சின்ன பிள்ளையில நம்ம செய்கிறது நம்மளுக்கே தெரியாது என்ன செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்க, இங்கே பாருங்கள், மஞ்சள் கலரில் தெரியுதா உங்களுக்கு? அதுவே இது பாருங்களேன், ரெண்டும் ஒரே செடி தான் பாருங்க. வேறு வேறு வர்ணத்தில் இருக்குது பாருங்களேன். இது இந்த மொட்டு வந்துட்டு மொட்டாக இருக்கிற வரைக்கும் நம்மளுக்கு தெரியாது என்ன வரப்போகுது எது வரப்போகுது அப்படி சொல்லிட்டு. இது நான் என்ன நினச்சேன், ஆக்சுவலி ஒரு பிங்க், லைட் பிங்க் கலரில் இருக்கும்னு சொல்லிட்டு தான் நினச்சேன் நான். ஆனால் இது வந்துட்டு இந்த மாதிரி வந்தது. மொதல் மஞ்சளில் தான் இருந்தது. சரி இது என்னடா மஞ்சள் கலரில் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது தான் தெரியுது, அந்த விரிஞ்ச பிறகு இந்த மாதிரி கலரில் இருக்குது. அப்புறம் இது பாருங்கள், இதுவும் இந்த மட்டும் நல்லா பெருசாக இருக்குது பாருங்கள். இதே விரல் கையை இந்த மாதிரி வச்சு காமிக்கும்போது எனக்கு ஜோசியம் பார்க்குற மாதிரி இருக்குது, ரேகைகள் எல்லாம் பார்க்கும்போது. இது பாருங்கள், இதுவும் ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். ஒன்று பூத்து இதாகிடுச்செல்லாம் கொட்டுது. இதுலேயும் மொட்டுகள் நிறைய இருக்குது. இந்த வாட்டி எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்துட்டு இதுதாங்க. ரொம்ப நல்லா இருக்குது பாருங்களேன் பார்க்குறதுக்கு. இது அதான் நம்ம அங்கே டைனிங் டேபிள்லேருந்து பார்க்கும்போது அவ்வளோ நல்லா இருக்கும் இந்த செடிங்கள்லாம் பார்க்கும்போது.
வேறு என்ன, இங்கேயும் அதே கலரில் தான் வந்திருக்கு. இந்த பாக்ஸில் வச்சது இதுலேயும் அதே கலரில் தான் வந்திருக்கு. அப்புறம் என்ன காட்டணும் உங்ககிட்ட? ஆமாம் ஆமாம் ஆமாம், இன்னொன்று சொல்லணும் உங்களுக்கு. நில்லுங்க வரேன். இது பாருங்கள், இங்கே ஒரு ஸ்டோர் பண்ணுறதுக்காக பொருளுங்க, வெளியில் உள்ள பொருளெல்லாம் வைக்கிறதுக்காக இது ஒன்று என் பையன்கிட்ட சொல்லி அரேஞ்ச் பண்ண சொன்னேன். அவரெல்லாம் பண்ணி கொடுத்துருக்காரு. இங்கே இருக்கிறது வந்துட்டு ஏற்கனவே உள்ளது. இது வந்துட்டு இங்கே கஷ்டமாக இருக்குது. இது ஏற்கனவே இங்கே இருந்தது. அது வந்துட்டு இந்த இடத்துல இருந்ததுங்க, இந்த இடத்துல இருந்தது. இப்போ வீட்டு பக்கத்துலேருந்து கொஞ்சம் நகர்த்தி வைக்கலாம் அப்படி சொல்லிட்டு, சுவர் ஓரமாக இருக்காமல் கொஞ்சம் நகர்த்தி வைக்கலாம் அப்படி சொல்லிட்டு. ஏன்னாக்கா வீட்டு கிட்டத்துலேயே இருந்தாக்கா அதுக்கு வென்டிலேஷன், அதை காற்று இல்லாமல் இது பூசண மாதிரி இருக்குது பாருங்கள். இங்கே என்ன சொல்கிறதுன்னு தெரியல, பாசி பச்சையாக இருக்கு இல்லையா, இதெல்லாம் வந்து சேர்ந்துருது அப்படி சொல்லிட்டு கொஞ்சம் தூரமாக வைக்கலாம் அப்படி சொல்லிட்டு என் பையன்கிட்ட சொல்லி சொன்னேன். அவர் அவரோட ஃப்ரெண்டு ஒருத்தரை கூட்டிகிட்டு வந்து எல்லாத்தையும் இது பண்ணி வச்சுருக்காரு, கல்லெல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்காரு. இன்னும் சரியாக செஞ்சு முடிக்கல. அதெல்லாம் செஞ்சு முடிச்சிட்டோன்னே இதை எடுத்து அப்படியே நகர்த்தி இங்கே வைக்க வேண்டியதுதான். வச்சாக்கா ஏறக்குறைய ஒரு என் பையன் என்ன சொன்னார், ஒரு 70 சென்டிமீட்டர்ஸ் வீட்டு சுவர்லேருந்து ஒரு 70 சென்டிமீட்டர் கிட்ட தள்ளி இருக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். இது போதும் நமக்கு வந்துட்டு. ஏன்னாக்கா இங்கே பாருங்கள் இலை இருக்கு இல்லையா, இந்த இலையெல்லாம் அப்படியே கொட்டிச்சுனாக்கா எல்லாமே இங்கே தான் வந்து சேரும். இதை நான் வந்துட்டு எல்லாம் ப்ளோ பண்ணி அந்த சைட்டு இது பண்ணி விட்ருவேன். இல்லைனாக்கா வீட்டு பின்னால் சைட்டில் கொஞ்சம் இடம் இருக்குது, அங்கே டம்ப் பண்ணி விடுவேன். சிலது வந்துட்டு ரீசைக்கிள் பண்ணுற இடத்துல போயிட்டு சேர்த்துருவேன். அந்த மாதிரி பண்ணுவேன். இது வந்துட்டு பார்ப்பேன் என் பையன் என்றைக்கு பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு. வேறு என்ன உங்களுக்கு சொல்லணும்? இந்த இடத்துல தாங்க அந்த இந்த இடத்த வந்துட்டு மண்ணெல்லாம் நிரப்பி கொஞ்சம் விதைகள் போடணும், புல் விதைகள் போட்டு சரி பண்ணணும். அது நான் தான் பண்ணணும். பையனுக்கு டைம் இல்லை, அவர் வேலை அது இது சொல்லிட்டு அவர் கிளம்பிடுறாரு, ஃப்ரெண்டு வேலை அப்படி சொல்லிட்டு. சரி நம்மளும் வீட்டில் இருக்கிற நேரத்தை ஏதாவது இந்த மாதிரி பயனாக பயன்படுத்திக்கலாம் அப்படி சொல்லிட்டு நம்மளும் ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்கணும். சும்மாவே வீட்டில் இருந்தோம்னாக்கா நம்ம உடம்புக்கும் நல்லதில்லை அப்படி சொல்லிட்டு இந்த மாதிரி ஏதாவது வேலை பண்ணலாம் அப்படி சொல்லிட்டு ஏதாவது பண்ணிக்கிட்டு இருப்பேன் நான். இந்த இடத்த வந்துட்டு இன்னும் கொஞ்சம் மண் நிரப்பி இதில் புல் விதைகளை தூவி விட வேண்டியதுதான். என்ன இங்கே வந்துட்டு என்ன சொல்கிறது, கொஞ்சம் மேடும் பள்ளமாக இருக்குது. இந்த நிலப்பரப்பே வந்துட்டு கொஞ்சம் மேடும் பள்ளமாக இருக்குது. இது ஏதாவது நம்ம ஆள் வச்சு செய்கிறதுனாக்கா இதுக்கும் செலவாகும் இல்லையா? நம்மளே கொஞ்சம் ஏதாவது செஞ்சு பார்க்கலாமே அப்படி சொல்லிட்டு ஒரு எண்ணம் இருக்குது. செய்ய முடிகிற வரைக்கும் செய்ய வேண்டியதான். அப்படி முடியலைனாக்கா கடைசி ஆப்ஷன் வந்துட்டு நமக்கு யாரையாவது ஆளை வச்சு செய்ய வேண்டியதுதான். இங்கே பாருங்கள், இங்கே இந்த புல் இருக்குது. இங்கே பாருங்கள் எப்படி விளைஞ்சிருக்கு பாருங்கள் இந்த புல். இது வந்துட்டு அந்த முன்ன அந்த குருவிக்கு தண்ணி வைக்கிற இடம் இருக்கு இல்லையா, அது வந்துட்டு இங்கே தான் இருந்தது, இந்த இடத்துல தான் இருந்தது. இங்கே வந்துட்டு கொஞ்சம் நல்லா என்ன புல் விதைகள் எல்லாம் கொஞ்சம் போட்டு வச்சுருந்தோம். ஒரு 2 வாரம் இருக்கும்னு நினைக்கிறேன், 2-3 வாரம். இவ்வளோ வளர்ந்துருக்கு பாருங்கள். நானும் கொஞ்சோண்டா தூவினேன். என் பையன் வந்துட்டு அம்மா இது பத்தாதுமா, இன்னும் போடுங்க நிறைய அப்படி சொல்லிட்டு அவர் தூவி விட்டார். இன்னும் கொஞ்சம் நிறையவே போட்டிருந்துருக்கலாம் போல இருக்குது. நானும் நினச்சேன் சரி இவ்வளோ போடுறோமே நம்ம விதைகள் அப்படி சொல்லிட்டு, அங்கே பார்த்தாக்கா அது பத்தலை அப்படி சொல்லிட்டு நிறைய ஒரு லேயராக இருக்கணும் அப்படி சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் எனக்கே புரிஞ்சுது. இதுக்கு மேலே நம்ம செய்கிறப்ப வந்துட்டு இன்னும் நல்லா திக்காக போட்டு விட வேண்டியது, ஒரு லேயரு விதைகள் வந்துட்டு போட்டு விடணும், நல்லா புல் வந்துட்டு நல்லா வர்றதுக்காக. வேறு என்ன, அவ்வளோதான். இந்த வீடியோவை இதோட முடிச்சுப்போம். இன்னொன்று சொல்லவே மறந்தே போயிட்டேன். இன்றைக்கி நான் இது நம்ம வீடியோ சேனலை போடுறப்ப பார்த்தேன், இப்போ இது லாகின் பண்ணப்போ பார்த்தேன், 83 சப்ஸ்கிரைபர் இருக்காங்க நம்மளுக்கு. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஒன்று ஒன்றா கூடுனாவே நம்மளுக்கு சந்தோஷம் தானே. ஏன்னா நம்ம ஆரம்பத்துலேருந்து ஜீரோவில் தானே ஆரம்பித்தோம். அப்புறம் 1 2 அப்படி சொல்லிட்டு ஆரம்பத்தில் வந்துட்டு எல்லாத்துக்கிட்டேயும் சொல்லி சொல்லி மிரட்டி மிரட்டி சொல்லி வாங்கின கூட்டாளிங்கிட்ட போயிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க எனக்கு அப்படி சொல்லிட்டு அந்த மாதிரி சொல்லி சொல்லி பண்ணேன். அப்புறம் இப்போ கடைசியாக கொஞ்சம் பேர் வந்துட்டு நம்ம வீடியோ பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி போனதுனாக்கா நல்லது தான். வேறு என்ன சொல்லணும், நான் சில வீடியோக்கள் பார்க்கும்போது சொல்லுவாங்க, ஆரம்பத்துலேயே அவங்க சொல்லுவாங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்துட்டு இன்னுமே அது நல்லாவே கற்றுக்கணும். நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன், இருந்தாலும் அது எனக்கு சொல்கிறதுக்கு வர மாட்டேங்குது. அது நான் கொஞ்சம் பழகிக்கணும் சொல்கிறதுக்கு ஆரம்பத்துலேயே. ஏன்னா நம்ம சில நேரம் வந்துட்டு அந்த வீடியோ பார்த்துட்டு அப்படியே நம்ம மறந்துடுவோம் லைக் பண்ணுறதுக்கு. இல்லாட்டினாக்கா கூட்டாளிங்க கிட்ட நம்மளுக்கு தெரிஞ்சவங்க கிட்ட சொல்கிறதுக்கும் மறந்துடுவோம். ஆனால் நீங்கள் அந்த மாதிரி பண்ணாமல் பார்க்குறவங்க வந்துட்டு இதை இன்னும் கொஞ்சம் எல்லாருக்கிட்டையும் போய் சொல்லுங்கள், இல்லைனாக்கா ரெஃபர் பண்ணுங்கள் எல்லாத்துக்கும். நம்மளும் கொஞ்சம் பார்ப்போமே, நம்மளுக்கு அது கொஞ்சம் என்ன இன்னும் கொஞ்சம் நிறைய வீடியோ போடணும் அந்த மாதிரி சொல்லிட்டு ஒரு வேகம் வரும் இல்லையா, அதனால் சொல்கிறேன் நான். ஊக்குவிப்பு அதுக்காக சொல்கிறேன் நான்.
செய்யுங்க, உங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் செய்யுங்க. அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதான் 83 பேர் இருக்காங்க அப்படின்னோடனே அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது காலையில் பார்த்தோன்னே. சரிங்க, நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை வணக்கம், வணக்கம், வணக்கம்.